ஆலயம் செல்வீர் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சேனலில் பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னா என்ன இதனால் யாருக்கு என்ன ஆதாயம் போன்ற முழு விவரங்களை இப்பொழுது நாம் போகிறோம் கடைசி இந்த கடைசியிலேயாவது பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு குட் நியூஸ் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது இப்போ குரு பயிற்சி அதாவது இந்த அதிசார குரு பயிற்சி என்பது நடக்க இந்த அதிகார குரு பயிற்சியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தான் உச்சமடையக்கூடிய கடகராசியில் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி அடைய இருக்கிறார் பஞ்ச மகா புருஷ யோகத்தில் இது அம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது முதல் தரமான ராஜ ராஜயோகத்தை வாரி வழங்குவதற்கு குரு பகவான் தயாராக இருக்கிறார் இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா குரு பகவான் உங்களது ராசிக்கு கேந்திரங்களில் வரும் பொழுது அதாவது ஒன்னு நாலு ஏழு பத்து வீடுகளில் வரும் பொழுது இந்த ஹம்சயோகம் என்பது பிரமாதமாக இங்கு வேலை செய்யும் இதையும் தவிர குரு பகவான் சனியை பார்க்க இருக்கிறார் தனது சொந்த வீட்டை பார்க்கிறார் மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்கும் பொழுது நாள் வரைக்கும் எங்களை எல்லாம் சனி பகவான் சுருட்டிக்கிட்டு இருந்தாரு சார் அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு சனி பகவானை குரு பகவான் சுருட்ட போகிறார் போ சனியின் மேல் இந்த குருவின் பார்வை வந்து விட இருக்கிறது தனது பார்வையால் ஐந்தாம் பார்வையால் ஏழாம் பார்வையால் ஒன்பதாம் பார்வையால் விசேஷமான சுபபலன்களை குரு பகவான் பிரதானமாக கொடுக்க போகிறார் ஜோதிடத்தில் பரிகார கிரகம் அப்படின்னு பொதுவாகவே இந்த குரு பா இந்த குருவைத்தான் சொல்லப்படுகிறது இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிறதும் இதனால் யாருக்கெல்லாம் சுப நிகழ்வுகள் ஜாதகத்தில் நடக்கப் போகிறது என்பதும் இது காலகட்டங்களில் எந்தெந்த ராசிகளுக்கு வாரி வழங்குவதற்கு இந்த குரு பகவான் தயாராக இருக்கிறார் என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த அதிசார குரு பயிற்சி தொடங்கி டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி வரை ராசியில் நடைபெற இருக்கிறது ஒரு இருபத்தி நாள் உச்ச பலத்துக்கு பிறகு குரு பகவான் வக்கரமடையப் போகிறார் அப்போ கடக மனையிலேயே குரு பகவான் வக்கரம் அடைகிறார் இந்த வக்கரம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது அதாவது இயல்புக்கு மாறிய நிலை இப்போ குரு பகவான் நேர் வழியில் நியாயமாக மன்னிப்பது மறப்பது ஒரு பெரிய மனிதனாக நடந்து கொள்வது ஒரு தோரணையாக இருப்பது ஒரு கெத்தாக இருப்பது நேர்மையான வழியில் நாணயமான வழியில்தான் நான் வருமானத்தை சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் குரு பகவான் நேர் வழியில் செல்லக்கூடியது இப்போ குரு வக்ரம் அப்படின்னா என்னன்னா நான் எப்படி வேணா சம்பாதிப்பேன் நான் சம்பாதிச்சா எனக்கு அது போரும் அதாவது எதிர் திசையில் பயணிக்கும் பொழுது ராகு கேதுவை பிரதான தலைவர்களாக எடுத்துக்கொண்டு இயங்குவது இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் தொடங்குகிறது சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும் பொழுது வக்கரம் நிவர்த்தி அடைகிறது இந்த குரு பகவான் குறிக்கக்கூடிய காரகத்துவமே நிதிதான் பெரும் நிதியை குரு பகவான் குறிக்கிறார் எப்படி வேணாலும் நான் சம்பாதித்து விடுவேன் எனக்கு அந்த சம்பாதிப்பது மட்டும்தான் முக்கியம் எப்படி வேணாலும் நான் கோல்டு வாங்கிடுவேன் அந்த தங்கத்தை வாங்குவதுதான் எனக்கு பிரதானம் அப்படிங்கிறது தான் குரு பகவான் வக்ரம் சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா குரு பகவான் நேர்கதியில் இருப்பதை விட வக்ரகதியில் இருப்பதுதான் கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது இந்த அதிசார குரு பயிற்சியின் பலன் வக்ர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது இந்த அதிசார குருவின் பலன் வக்கர குருவின் பலன் கடக ராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்கப் போகிறதா இல்ல யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறது இப்பொழுது விவரமாக காண்போம் மேஷராசியை எடுத்துக்கொள்வோம் நாள் வரை எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் ஒரே பிரச்சனை பெரிய பிரச்சனை என்னன்னா பன்னெண்டாம் பாவத்தில் சனி பகவான் சார் எங்களுக்கெல்லாம் ஏழ்ற சனி தொடங்கிருச்சு சார் சின்ன பின்னம் ஆயிட்டோம் சார் மேஷராசிக்காரங்க நாங்கள்லாம் எப்பொழுதுமே ஒரு மாதிரி கெத்தாக இருப்போம் ராயலாக இருப்போம் பிரச்சனைன்னு நாங்கள் யார்கிட்டையும் எங்கேயும் எந்த நேரத்திலும் போய் நிற்பது கிடையாது மாறாக எங்களிடம் வந்துதான் எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனையும் ஒரு பிராபலத்தையும் சொல்லி அதற்குண்டான தீர்வு சப்போர்ட் எல்லாம் பெற்று போவார்கள் ஆனா என்ன பண்றது இந்த ஏழரசனி தொடங்கினதுக்கு அப்புறமேட்டு ஏதோ ஒரு கஷ்டம் துரத்தி கொண்டே வருகிறது ஒரு கஷ்டம் தீர்ந்தால் இன்னொரு கஷ்டம் அது தீர்ந்தால் இன்னொரு கஷ்டம் குறிப்பா அந்த பரணி நட்சத்திரக்காரர்கள்லாம் எந்த அளவுக்கு இந்த ஏழரை சனி தொடங்கினத்துக்கு பிறகு பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு நம்ம வெளியில சொன்னா அதற்கு என்ன ஒரு தீர்வே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இவர்கள் கஷ்டத்தை அனுபவித்தார்கள்னு சொல்வது தான் உண்மை நிறைய நபர்கள் இவர்களுக்கு அதாவது மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பணமோ ஒரு பேமெண்ட்டோ கொடுக்கணும் அவங்க எல்லாம் வாசல்ல வந்து நிற்கிறாங்க சரி நமக்கு ஏதாவது ஒரு பேமெண்ட் கொடுப்பாங்க ஒரு பிரச்சனை தீரும் நாம் கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுக்கலாம்னு காத்து கொண்டிருக்கும் பொழுது வந்தவர்கள்லாம் ஐயா சாமி உங்களால முடிஞ்சா எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்கய்யா ஒரு பேமெண்ட் கொடுங்கய்யா கணக்கில் ஏத்திக்குவாங்கயா ஏற்கனவே நாங்க உங்களுக்கு இவ்வளவு ரூபா கொடுக்கணும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுக்குறோம் யா பின்னாடின்னு சொல்லும் பொழுது மிகுந்த மனவேதனை இரவு நேரத்தில் தூக்கமின்மை என்னடா பிரச்சனை இன்னைக்கு வரப்போகுது ஸ்டாஃப்ஸ்னால என்ன ப்ராப்ளம் வம்பு வழக்கு இடம் பூமி பிரச்சனை சுத்தமா இயங்க முடியாமல் நாம் போனதுக்கு சித்திரவதைப்பட்டதற்கு சின்னா பின்னம் ஆனதற்கு காரணம் இந்த சனி நம்மை சுருட்டி விட்டாருன்னு சொல்லலாம் நம்மை உருட்டி விட்டாருன்னு சொல்லலாம் அப்படியே தலையை தூக்கி ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார் இந்த ஏழரை சனி என்ன நம்ம ராசிக்கு அவர்தான் டெட் அகெயின்ஸ்ட் ஆப்போசிட் பிளானட் ஆச்சே இப்போ ஃபர்ஸ்ட் குட் நியூஸ் என்ன நமக்கு அப்படின்னு பார்த்தா இந்த சனி பகவானை குரு பார்க்கிறார் அப்போ நம்மை சுருட்டிய சனியை சுருட்ட போகிறார் குருன்னு சொல்லலாமா தாராளமாக சொல்லலாம் இப்போ சனி நீர்த்து போகிறார் சனி செயலிழக்கிறார் பம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தீர்வு என்பது ஏற்படுகிறது இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இதையும் தவிர நமக்கு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ஜீவனத்தை பார்க்கிறார் எந்த வீடை நாம் எங்கு உச்சமடைகிறோமோ அதே வீட்டை குரு பார்க்கிறார் இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஜோதிடத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜ யோகம் இதையும் தவிர நம்ம ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயை குரு பார்க்கிறார் இதற்கு பேர் குரு மங்கள யோகம் அப்போ குரு உச்சம் நமக்கு ஸ்தானத்தில் அப்படின்னா அதற்கு பேர் ஹம்ச யோகம் அப்போ ஒரு ஓபனிங் மேஷம்னு ஓபன் பண்ணி ரெண்டு நிமிஷத்துக்குள்ள மூன்று ராஜ யோகம் நான் சொல்லியிருக்கிறேன் அம்ச யோகம் குருமங்கள யோகம் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லி மூன்று நிகரற்ற ராஜ யோகங்களை இந்த மேஷராசிக்காரர்கள் அனுபவிப்பதற்கு தயாராகி விடுங்கள் கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா டிசம்பர் ஆறு வரை உங்களுக்கு ஜாக்பாட்டு தான் இதனால் வரை எங்கெல்லாம் தோல்வி அடைந்தோமோ அவமானப்பட்டல்லோமோ அங்கெல்லாம் இதனால் வரை எங்கெல்லாம் நம் தோல்வி அடைந்தோமோ அவமானப்பட்டோமோ அங்கெல்லாம் ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய அமைப்பு மேஷராசின செவ்வாயினா மார்சுன்னா மாசடா ஒரு தலைவண்டா ஒரு ரஃப்டா ஒரு டஃப்டா ஒரு கெத்துடா நான் எல்லாம் சொல்ல இல்லடா உனக்கு உன் காரியத்தை வந்து சாதிச்சுக்கோ பிரதர் என்னைக்குமே நான் யாரையும் நம்பி இல்லை என்னை நம்பித்தான் பலர் இருக்கிறார்கள் நான் எப்பொழுதும் நேர்மையாகவும் நாணயமாகவும் கொஞ்சம் அப்படி தலை தூக்கி நடக்கக்கூடிய நபர்கள் நாங்கள் தன்னால் ஏதோ ஒரு தண்டனை ஏதோ ஒரு தொந்தரவு ஒரு தாரித்திரியம் எங்களை பிடித்து ஆட்டியது சுருண்டு போகணும் இனி எங்களுக்கு சுருண்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாம் இல்லை பஞ்ச மகா புருஷ யோகத்தில் ஹம்சம் அது என்னப்பா அம்சம் ஆளு அம்சமா இருக்கான் பா பாக்கிறதுக்குன்னு சொல்றது இல்லையா ராசி கட்டத்துக்கு பக்கத்துல அம்சம்னு ஒண்ணு போடுறது இல்லையா நவாம்சத்தை இதுதான் ஹம்சயோகம் இந்த ஹம்ச யோகம் வந்து நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் தவிடுபொடியாக்குவதற்கு தயாராக இருக்கிறது நமக்கு மேலும் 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 தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது சார் அர்த்தாஷ்டம குருங்கிறது அஷ்டம குருல பாதின்னு சொல்றாங்களே சார் அப்படின் எல்லாம் கேட்க கூடாது ஏன் அப்படின்னா உச்ச கிரகத்துக்கு இந்த தோஷம் எல்லாம் வராது பூரணமான ராஜயோகம் முதல் தரமான ராஜயோகத்தை ராசிக்காரர்கள் பெறுவதற்கு காரணம் என்னன்னா இந்த குரு அப்படிங்கிற கிரகம் இவங்க ராசியாதிபதி செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் பாக்கிய கிரகமாகவும் வருகிறது நிறைய மேஷராசிக்காரர்கள் எங்கெல்லாம் அடிபட்டார்களோ எங்கெல்லாம் உதவி வாங்கினார்களோ குறிப்பா இந்த வம்பு வழக்கா இருக்கலாம் பேமெண்டா இருக்கலாம் வியாபாரம் நடக்க முடியவில்லை நடத்த முடியவில்லை க்ளோஸ் பண்ணக்கூடிய சிச்சுவேஷன்ல இருக்கிற வெளிநாட்டுல போய் வம்பு காலில் அடிபட்டுச்சு சார் இரவு நேரத்தில் தூக்கமின்மை என்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய நபரே எனக்கு எதிரியாக போய் நிற்கிறார் அவர் புதுசா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சு என்னைய சாப்பிட்டு போயிட்டா சார் இதனால குடும்பத்தில் நிம்மதி இல்லை இப்படி நல்லா புலம்பூடிய நபர்களுக்கெல்லாம் மேலும் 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 தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் இது ஒரு கோல்டன் சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம் எதையும் தவிர குரு வக்கரம் அடையக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட் குறிப்பா இடம் விற்கலை ஏன்னா இது நாலாம் இடத்தில்தான் நாலாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை நோக்கி குரு பயணிக்கிறார் அப்போ எனக்கு ஒரு இடம் விற்கலை ஒரு பூமி விற்கல எனக்கு அதன் மூலம் வருமானம் வரல அந்த இடத்துக்காக நான் ஒரு கடனை வாங்கி வட்டியை கட்டிக்கிட்டு இருக்கிறேன் இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டு இருக்கிறேன் கடன் அடைக்க முடியல இப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த இடம் பூமியின் மூலம் ஆதாயம் வட்டியை கட்டிய பிறகும் ஒரு மிச்சத்தை வீட்டுக்கு எடுத்து போகக்கூடிய அமைப்பு என்பது இந்த காலகட்டங்களில் ஏற்படும் சார் நீங்க சொல்றதை பார்த்தா குரு வக்ரம் தான் சூப்பராக இருக்கும் போல தெரிகிறது என்று நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது உங்களுடைய இடம் பாதியில் நிக்குது கட்டின வீடு பாதியில் அணுக்கியது மேலும் மேலும் முடிக்க முடியல எங்களால என்ன பண்றதுன்னு எங்களுக்கே தெரியல என்றெல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பிரமாதமான ஜெக்பாட் இந்த காலகட்டத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள் இதையும் தவிர நாலாம் இடம் குறிகாட்டக்கூடிய வாகனம் உல்லாசமான வாகனம் வாங்குவது வயதை அனுசரித்து அம்மாவுக்கு இப்போ அம்மா பிஸ்னஸ் பண்ணுறாங்க ஜாப்ல இருக்கிறாங்க ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆகல அம்மாவுக்கு பிஸ்னஸில் கடன் இருக்குது இப்படி நல்லா சொல்லக்கூடிய நபர்களை தூக்கி கொடுப்பதற்கும் தாங்குவதற்கும் இந்த அதிசார குரு தயாராக இருக்கிறது பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் புதிதாக தொழில் தொடங்குவதற்கு தயாராக இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் இந்த வாய்ப்பை உபயோகித்துக் கொள்ளுங்கள் ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா இந்த அதிசார குரு பயிற்சி வருடத்தின் கடைசியில் அடிபட்ட உதைப்பட்ட மிதி வாங்கிய மேஷராசிக்காரர்களை மேலும் மேலும் மேன்மை எடுத்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது புத்திசாலித்தனமாக பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள் வாழ்த்துக்கள் தொடர்ந்து இணைப்பிலிருங்கள் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்